Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா மட்டன் குழம்பு தாங்க. மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கேங்க. இந்த அரை கிலோ மட்டனுக்கு 8 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாங்க. மிளகாய் வறுபட்டதும் அதை வந்து எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். வந்து மிளகாய் வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இன்றைக்கி வந்து 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இந்த உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு இதோட சேர்த்துடலாம். கூடவே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சியும் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் வந்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவு வதங்கிருச்சுங்க. இதோட நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதோட ஒரு 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக மிளகு, 4 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணுங்க. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச வெறும் மல்லித்தூளுங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். மல்லியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்துக்கணுங்க. அதனால் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற விட்டுடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து நான் மிளகா மட்டும் சேர்த்து வச்சுருக்கேன். அதோடு நம்ம மற்ற வறுத்த பொருளையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ பாதி அரைப்பட்டிருக்கு. இதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்து அதை கழுவி வச்சுருக்கேங்க. அதை வந்து குக்கரில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் வந்து குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்களவாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரில் விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு இறக்கியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், விசில் ஆறிட்டுது. திருப்பியும் நான் வந்து கொதிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கூடவே 2 துண்டு தேங்காவை அரைச்சி அதையும் இதோட சேர்த்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து உப்பு பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க வேண்டியது இல்லைங்க. லேசாக ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அப்போ தான் தேங்காய் எல்லா பக்கமும் கலந்து கொதி வரும். இப்போ ஒரு கொதி வந்தது நம்ம இந்த குழம்பை வந்து இறக்கிட்டு தாளித்து விட்டுடலாங்க.
இப்போ நாங்கள் வந்து எல்லா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சி தாங்க செய்வோம். அப்படி செய்யும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, அதை இறக்கிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிச்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சின்னதாக ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை கூட சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. நான் வந்து மிளகாய் சேர்த்துல, நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் ஏதாவது ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிட்டு தாளித்து விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை வந்து நம்ம குழம்போட சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு வந்து சாதத்தோட, சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து சப்பாத்தியோட இதை வந்து சர்வ் பண்ண போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.